அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ மகாகணபதியை போற்றி. நாம் இந்த பதிவில் பங்குனி மாதத்தில் வருகின்ற உத்தர நட்சத்திரத்தை பற்றி நாம் பார்ப்போம். அதாவது மாதம் மாதம் உத்தர நட்சத்திரம் வந்து கொண்டிருக்கிறது. அதிலே இந்த பங்குனி மாதத்திலே வருகின்ற உத்தர நட்சத்திரமானது மிகவும் சிறப்பானது. மிகவும் ஒரு ஆன்மீக ரீதியாகவும் இறை வழிபாடு மூலமாகவும் அந்த உத்தர நட்சத்திரத்தை நாம் சரியான முறையில் வழிபட்டோம் என்றால் அனைத்து விதமான சகல சம்பத்துகளும் நமக்கு கிடைக்கும் என்பது நம் முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த பங்குனி மாதத்தில் வருகின்ற உத்தர நட்சத்திரமானது அதிகப்படியான தெய்வங்கள் அவதரித்த நாளாகவும் அதிகப்படியான தெய்வங்களுக்கு திருமணம் நடந்துள்ளதாகவும் புராணங்கள் கூறுகின்றன. அந்த வகையிலே இந்த உத்தர நட்சத்திரத்தை பங்குனி மாதம் வருகின்ற அந்த உத்தர நட்சத்திரத்தை நாம் மிகவும் சிறப்பான ஒரு வழிபாட்டு முறையை செய்தோமானால் நமக்கு எல்லா விதமான சகல சம்பத்துகளும் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் ஜோதிட ரீதியாக அந்த பங்குனி மாதம் என்பது மீன ராசியை குறிக்கின்றது. அந்த மீன ராசி என்பது குரு பகவானுடைய முழு ஆதிக்கம் கொண்டுள்ள ராசி. அது மட்டுமல்லாது நவகிரகத்திலே சுக்கிர பகவான் அந்த மீன ராசியிலே மிகவும் பலம் பெற்று உச்சம் அடைகிறார். அதுவும் ஒரு சிறப்பானதொரு இடமாகவும் நமக்கு அமைகின்றது. இந்த குருவும் சுக்கிரனும் அந்த பங்குனி மாதத்திலே நல்ல பலம் வாய்ந்து அந்த பனிரெண்டாம் இடமான மீனராசியை அவங்கள் ஆளுமை செய்கிறார்கள். ஒரு ஜாதகத்திலே பனிரெண்டாம் இடம் என்பது ஒரு மனிதனுக்கு ஆணுக்கும் சரி பெண் பெண்ணுக்கும் சரி இல்லற சுகத்தை அந்த இடத்தை சுட்டி காமிக்கிறது. அந்த இல்லற வாழ்க்கையை சுட்டி காமிக்கிறது. அயன சயன போகம் என்னக்கூடிய நல்ல தூக்கத்தையும் நல்ல நல்ல உணவையும் நல்ல இல்லற வாழ்க்கையையும் அந்த இடம் மீன மீனம் மீனராசி சுட்டி காமிக்கிறது. அந்த மீனராசி என்பது பங்குனி மாதம் பங்குனி மாதமாக நாம் எடுத்துக்கொள்கின்றோம். சரி, இது ஒரு பக்கமாக இருந்தாலும் கூட இந்த பங்குனி உத்தரத்திலே இரு இரண்டு தெய்வங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஒன்று சிவபெருமானுக்கும், இன்னொன்று இன்னொன்று நம்மளுடைய சபரிமலையில் இருக்கக்கூடிய சாஸ்தா ஸ்ரீ ஐயப்பனுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் இந்த உத்தர நட்சத்திரம் என்பது முழுமையாக சூரியனுடைய ஆதிக்கம் கொண்டது. அந்த சூரிய பகவான் என்பவர் சிவபெருமான் தான். அந்த சிவபெருமானை வழிபடும் பொழுது நமக்கு அந்த திருமண தடை, திருமண தாமதம் என்பது நமக்கு நம்ம அதிலிருந்து நாம் விடைபெறுகிறோம். அதாவது நிறைய ஆண்களும் சரி பெண்களும் சரி வெகு நாட்களாக திருமணம் நடக்கவில்லை, திருமணம் தாமதமாகிறது, திருமணத்திற்கு உண்டான பாக்கியம் கிடைக்கவில்லை என்று நினைத்து கொண்டிருப்பவர்கள், அதாவது சிவன் பார்வதி, அந்த சிவன் பார்வதி சொரூபத்திலே அந்த வடிவத்திலே இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். அந்த உத்திர நட்சத்திரத்தன்று அதாவது சிவனும் பார்வதியும் ஒன்றாக இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். அதாவது சிவசக்தி சொரூபமாக சிவசக்தி சொரூபமாக அந்த நாமத்திலே இருக்கக்கூடிய அந்த சிவன் ஆலயத்திற்கு சென்று அந்த திருமண தடை, திருமண தாமதம் இருக்கக்கூடிய நண்பர்கள் அங்கே வழிபட வேண்டும். அந்த சிவன் ஆலயத்திலே நீங்கள் அதாவது தினந்தோறும் எப்படி நீங்கள் அடிக்கடி அங்கு சென்று வழிபடுவீர்களோ அதுபோல வழிபட்டால் போதும். அதிலே ஒரு சிறப்பு என்னவென்றால், அந்த சிவன் ஆலயத்திற்கு ஒரு வில்வ இலை, அதாவது வில்வ இலையோ வில்வ மாலையோ வில்வ இலையுடைய மாலையோ எடுத்துக்கொண்டு அந்த சிவனுக்கு நம்மளுடைய நம்மால் என்ன செய்ய முடியும், அதாவது அபிஷேகம் செய்ய முடிந்தால் அபிஷேகம் செய்யுங்கள், இல்லைன்னா நார்மலான பூஜை புனஸ்காரங்கள் செய்ய வேண்டுமென்றால் அப்படியும் செய்து கொள்ளுங்கள். ஆனால் முக்கியமானது வில்வ இலை அர்ச்சனை நிச்சயமாக செய்ய வேண்டும். வில்வ இலையை கொடுத்து அர்ச்சனை செய்து மனதார உங்களுடைய திருமணம் சீக்கிரமாக நடைபெற வேண்டும், நல்ல வரன் கிடைக்க வேண்டும் என்று மனதார வேண்டி அந்த ஆலயத்திலே குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரமாவது அமர்ந்து மனதார மனதை ஒருநிலைப்படுத்தி அமர்ந்து உட்கார்ந்து அந்த சிவன் சிவனையும் பார்வதியும் வழிபட்டு வந்தீர்களானால் மிகவும் சீக்கிரமாக உங்களுக்கு திருமணம் நடைபெறும். இது ஒரு விஷயம். அடுத்ததாக நம்ம இந்த உத்தர நட்சத்திரத்திலே சபரிமலை சாஸ்தாவாக ஸ்ரீ ஐயப்ப சுவாமி அவதரித்த நாளாகவும் இந்த உத்தர நட்சத்திரத்தை நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே நம் முடிந்தவரை சபரிமலைக்கு எல்லோராலும், அதாவது ஆண்கள் செல்கிறார்கள், பெண்கள் செல்ல முடியாது. அந்த வகையிலே நமக்கு ஒரு வாய்ப்பாக நம்ம, அதாவது அச்சன் கோவில் என்று சொல்வார்கள், அச்சன் கோவில் என்று சொல்வார்கள். எங்கே இருக்கின்றன? நம்ம செங்கோட்டை செங்கோட்டை போய் செங்கோட்டையிலிருந்து கொஞ்ச தூரம் தான், இருபத்தி நாலு கிலோமீட்டர் தான் அச்சன்கோயில். அந்த அச்சன் கோவிலுக்கு ஆண்களும் பெண்களும் செல்லலாம். அது வந்து பெண்களுக்கு அனுமதி உண்டு. அந்த அச்சன் கோவிலிலே சபரி ஸ்ரீ சாஸ்தா மணிகண்டன் ஐயப்பன் மணக்கோலத்திலே இருக்கிறார். இரு மனைவிகளோடு அமர்ந்து மணக்கோலத்திலே அவர் அங்கு காட்சியளிக்கின்றார். அப்பொழுது அந்த அச்சன் கோவிலுக்கு செல்லும் பொழுது நிச்சயமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் ஆகாத ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, திருமண தடை இருப்பவர்களுக்கும் சரி, நிச்சயமாக அந்த அச்சன் கோயிலிலே போய் அந்த சபரிமலை சாஸ்தாவை வணங்கிவிட்டு வந்தீர்களானால் உங்களுக்கு நிச்சயமாக திருமணமும் கைகூடும் என்பது முற்றிலும் உண்மை.
அதனால் அந்த அச்சன்கோவிலுக்கு செல்லலாம். அதுவும் அதாவது முருகனுக்கு எப்படி ஆறு படையோ அதே போல ஸ்ரீ சபரிமலை சாஸ்தாவுக்கு ஐயப்பனுக்கு ஆறு படை உண்டு. அந்த ஆறு படையிலே ஒரு படைதான் அந்த அச்சன்கோவில். அச்சன்கோவில் சபரிமலை ஐயப்பன், அச்சன்கோவில் சபரி சபரி சாஸ்தா என்று சொல்லக்கூடிய அந்த இடத்திற்கு, அந்த கோவிலுக்கு சென்று நீங்கள் அங்கே அருகில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆற்றிலே நீராடிவிட்டு அந்த அச்சன்கோவில் அர அச்சன்கோவில் அரசன் என்று சொல்வார்கள், அந்த ஐயப்பனை வழிபட்டு வந்தீர்களானால் உங்களுக்கு நிச்சயமாக திருமணம் கைகூடும், தா திருமண தாமத தடையை விலகும். இது ஒரு விஷயம். அடுத்த விஷயமாக, அதாவது திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லை, குழந்தை பாக்கியம் தாமதமாகிறது, குழந்தை பாக்கியம் தடையாகிறது. இந்த விஷயத்திலே இருக்கக்கூடிய நண்பர்கள் அதாவது என்னவென்றால், குழந்தை வடிவேலன், குழந்தை வடிவேலன் பால தண்டாயுதபாணி, பால தண்டாயுதபாணி இன்று அப்படி அந்த குழந்தை பாலன் என்று திருநாமத்திலே இருக்கக்கூடிய முருகபெருமானை நீங்கள் வழிபட்டீர்களானால் நிச்சயமாக உங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம், குழந்தை தாமதமாக இருப்பது, இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிவர்த்தியாகும். அதாவது முருகப்பெருமான் என்ன திருநாமத்தில் இருக்க வேண்டும்? குழந்தை வடிவேலன், குழந்தை குழந்தை வேலாயுத சாமி, பால தண்டாயுத சுவாமி, இதுமாரி இருக்கக்கூடிய இந்த திருநாமத்திலே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நீங்கள் அந்த பங்குனி உத்திர நாள் உத்திர நட்சத்திரத்தன்று வழிபட்டீர்களானால் நிச்சயமாக உங்களுக்கு வந்து புத்திர பாக்கியம் கிடைக்கும். இதில் வந்து நூற்றுக்கு நூறு உண்மை. அந்த அந்த உத்திர நட்சத்திரத்தன்று இந்த முருகப்பெருமானை எப்படி வழிபடுவது என்றால், அதாவது முருகப்பெருமான் என்றாலே தேனும் தினைமாவும் தான் அந்த முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு நைவேத்தியம். சரிங்களா? தேனும் தினைமாவும், அந்த தேனும் தினைமாவும் நல்லா பிணைந்து கலக்கி நீங்கள் முருகப்பெருமானை மனதார வழிபட்டு அந்த கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு அந்த தேனும் தினைமாவும் உணவு தானமாக அவர்களுக்கு நீங்கள் வணங்க வணங்க வேண்டும் வழங்க வேண்டும். முதலிலே இறைவனுக்கு படைத்து விட வேண்டும். நீங்கள் கொண்டு போயிட்டு நீங்களே தன்னை தனிப்பட்ட முறையாக வரக்கூடிய பக்தர்களுக்கு வழங்கக்கூடாது. தேனும் தினைமாவும் அந்த முருகப்பெருமானுக்கு அபிஷேகமாகவோ நைவேத்தியமாகவோ நீங்கள் கொடுத்துவிட்டு அங்கிருந்து வாங்கி வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் தானமாக கொடுக்க வேண்டும் அந்த தேனும் தினைமாவும். சரிங்களா? அந்த அந்த பங்குனி உத்திர நட்சத்திரத்தன்று இந்த தேனும் தினைமாவும் தானமாக கொடுத்து முருகப்பெருமானை மனதார வழிபட்டு வந்தீர்களானால் உங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அந்த இது மட்டுமல்ல நண்பர்களே, இந்த பங்குனி உத்திர நட்சத்திரம் மட்டுமல்ல, நீங்கள் மாதம் மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு உத்திர நட்சத்திரத்தன்றும் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் ஸ்ரீ சபரிமலை ஐயப்பனையும் நீங்கள் வணங்கி வர வேண்டும். அப்படி வணங்கி வரும் பொழுது திருமண தாமத தடை தடை நீங்க திருமண தடை நீக்கம், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதேவது கணவன் மனைவியுடைய ஒற்றுமை அதிகரிக்கும். இந்த மூணு விஷயங்களும் நிச்சயமாக நடக்கும். அது மட்டுமல்லாது இந்த உத்திர நட்சத்திரம் என்பது ஐயப்பன் அவதரித்த நட்சத்திரம் என்று உங்களிடம் நான் கூறினேன். ஐயப்பன் கோவிலுக்கு போக முடியாதவர்கள், அதாவது அந்த அச்சன் கோவிலுக்கு போக முடியாதவர்கள், நீங்கள் அருகிலே இருக்கக்கூடிய காவல் தெய்வம், அதாவது கருப்பண்ண சுவாமி, ஐயனாரப்பன், இது போன்ற காவல் தெய்வம், அதாவது ஐயப்பன் அப்படின்னாவே கருப்புசாமி தான், காவல் தெய்வம் தான். அந்த ஐயப்பன் கோயிலுக்கு போக முடியாதவர்கள் அருகில் உள்ள கருப்பசாமி, வீரகாரன், ஐயனாரப்பன் இது போன்ற காவல் தெய்வத்திற்கு காவல் தெய்வத்திற்கு போய் அந்த உத்தர நட்சத்திரத்திலே ஒவ்வொரு மாதமும் நீங்கள் வழிபட்டு வந்தீர்களானாலும் நான் கூறிய அத்தனை நல்ல விஷயங்களும் உங்களுக்கு வந்து சேரும். சரி நண்பர்களே, நன்றி. அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.